அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செயற்குழு இன்று கூடி சில தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் அந்த கட்சியில் இணைந்த பிறகு நடைபெற்ற முதல் செயற்குழு. இந்த செயற்குழுவில் சில தீர்மானங்கள், அந்த குறிப்பிட்ட 3 தீர்மானங்களை மட்டும் நாம் பார்ப்போம். முதலாவதாக, தேர்தலில் கூட்டணி தொடர்பாக ஒரு அந்த கலந்து பேசுவதற்காக ஒரு குழு அமைக்கப்படும் என்ற ஒரு தீர்மானம். அடுத்ததாக, அந்த தேர்தலில் உறுதிமொழியை வழங்குவது, உருவாக்குவது தொடர்பாக ஒரு குழு ஏற்படுத்தப்படும். இந்த 2 தீர்மானங்களும் பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்படுத்தக்கூடியவைதான். மூன்றாவதாக மற்றொரு தீர்மானத்தை பார்ப்போம். விஜய் அவர்களை முதல்வராக ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்கும். விஜயை முதல்வராக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நீங்கள் எங்கள் கூட்டணியில் சேரலாம். அந்த தீர்மானம் சொல்வது என்ன? அதற்கு முன்பாக சில முன் செய்திகளை பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2 திராவிட கட்சிகளான திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த 2 கட்சிகள் தான் மாறி மாறி தொடர்ந்து ஆட்சி அமைத்து வருகின்றன. திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை யார் முதல்வர், யார் கூட்டணிக்கு தலைமை, இங்கே அந்த சிக்கல் எழுவதே இல்லை, இனியும் எழப்போவதில்லை. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அண்மை காலங்களாக நடைபெற்று வரக்கூடிய சில சூழல்கள், ஒற்றை தலைமைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி முன்வந்திருந்தாலும், ஒற்றை தலைமையை அவர் ஏற்று நடத்தியிருந்தாலும், கூட்டணி என்று வருகின்ற பொழுது சில சிக்கல்களை அவர் எதிர்கொண்டே வந்திருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பார்த்தோம். இப்பொழுது பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கடந்த முறை சென்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியிடம் கூட்டணியினுடைய அந்த உறுதியை செய்த பிறகு அன்றைய செய்தியாளர்களை கண்டு பேசிய பொழுது கூட அஇஅதிமுக பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையும் என்று ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அண்மையில் கூட பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பீகாரை போன்று பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையும் என்ற ஒரு கருத்தை சில நாள்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். அந்த கட்சியை பொறுத்தவரை அந்த கூட்டணிக்கு யார் தலைமை என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். வெற்றி பெற்ற பிறகு முதல்வராக எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று இன்று வரை பாரதிய ஜனதா தெளிவாக அறிவிக்கவில்லை. அஇஅதிமுகவைச் சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார், முதலமைச்சராக பதவி பொறுப்பு ஏற்பார் என்றுதான் கூறி வருகின்றது ஒழிய எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக அந்த கட்சி குறிப்பிடவில்லை.
அடுத்ததாக அண்ணாமலை கூட வருகின்ற அந்த சட்டமன்ற தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவோம் என்று மேடைகளில் முழங்கியதையும் நாம் பார்த்தோம். ஆனால் கடந்த சில நாள்களாக அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் கண்டு பேசி வந்துள்ளதையும், சில நாள்களுக்கு முன்பாக 2 முறை தொடர்ந்து புதுத்தில்லி தலைமையை கண்டு பேசி வந்ததையும் பார்க்கின்றோம். இங்கு அது சிக்கல் இல்லை. என்னவென்றால், இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை நேற்று கூடிய பொதுக்குழுவில் கூட எடப்பாடியினுடைய வலிமையைத்தான் அங்கே எடுத்து காட்டியிருக்கின்றது. எடப்பாடியை முதல்வராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் சேரலாம், வெளிப்படையாக தெரிந்த ஒன்று. ஆனால் இங்கே தமிழக வெற்றி கழகம் இன்று நடத்தியுள்ள செயற்குழுவின் வாயிலாக வெளிப்படுத்தியுள்ள கருத்து, விஜய் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்பவர் மட்டுமே எங்கள் கூட்டணியில் சேரலாம். இங்கே தான் சிக்கல் எழுகின்றது. மற்ற கட்சிகள் என்று பார்க்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகத்தோடு இணக்கமாக பேசக்கூடியவராக, தமிழக வெற்றி கழகத்தை செய்தியாளர்களிடம் மிகுதியாக பகிர்ந்து கொள்ளக்கூடியவராக பார்க்கக்கூடிய மாற்று கட்சியைச் சேர்ந்த ஒருவர் நம்முடைய டிடிவி தினகரன். அவரே சற்று பின்தங்கி மனநிலை கொண்டிருப்பார் என்றே பார்க்கின்றோம். ஏனென்றால் தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த புதிய கட்சி மிகப்பெரிய இளைஞர்களுடைய பேராதரவை பெற்ற சார்பாளர்களாக கொண்ட கட்சி, மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கட்சி, தனக்கென வெளிப்படையான கொள்கைகளை இன்று வரை வெளிப்படுத்தாத கட்சி. ஏனென்றால் திமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் எந்த வகையான மாற்றமும் இல்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தையே அந்த கட்சியினுடைய அண்மை கால செயல்பாடுகள் வெளிப்படுத்தி வருகின்றன. ஆனால் இங்கே விஜய்தான் முதல்வர் என்று பார்க்கின்ற பொழுது அவரை நோக்கி வரக்கூடிய கட்சிகளையும் தலைவர்களையும் சற்றே சில தயக்கங்களோடு அவர்கள் அணுகக்கூடிய சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் விஜய் இந்த தீர்மானத்திற்கு பிறகு அந்த முடிவை தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அடுத்த ஒரு வாய்ப்பை அவர் எண்ணி பார்ப்பாரா? மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதே போன்று கிருஷ்ணசுவாமி மிகப்பெரிய அரசியல் பயணத்திலே தன்னுடைய மிகப்பெரிய அரசியலை கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணசுவாமி அந்த எண்ணத்தை கொண்டிருப்பாரா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற ஒரு முழக்கத்தையோடு திமுக அதிமுகவுக்கு மாற்றாக நான் தான் அன்புமணிதான் முதல்வர், முதல் நாள் முதல் கையெழுத்து, இப்படியெல்லாம் தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்ட அன்புமணி கூட தன்னுடைய நிலையை உணர்ந்து, இன்று தங்களுடைய கட்சியினுடைய நிலையை உணர்ந்து, நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகின்றோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணி என்ற தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். அடுத்ததாக 2006ஆம் ஆண்டு 234 தொகுதிகளிலும் தனித்து களம் கண்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள்தான் முதல்வர் என்ற அந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட கட்சியான அந்த கட்சி கூட அண்மை காலங்களில் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தேமுதிக இல்லாத, தேமுதிக எந்த கூட்டணியில் இடம்பெறுகின்றதோ அந்த கூட்டணியே வெற்றி கூட்டணி என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறி வருகின்றார். இந்த நிலையில் எல்லா கட்சிகளும் தங்களினுடைய நிலையை அறிந்தே இருக்கின்றன. அவர்களுக்கு யார் முதல்வர் என்பது அவர்களினுடைய நோக்கம் அல்ல. தங்களுடைய கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும், கிடைக்கின்ற தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கும், இந்த நோக்கத்தை தான் அவர் அந்த கட்சிகள் பார்க்குமே ஒழிய யார் முதல்வர் என்று அந்த கட்சிகள் பார்க்க போவதில்லை. ஏனென்றால் திமுகவிலும் அதிமுகவிலும் அந்த முதல்வர் என்ற அந்த முகம் ஏற்கனவே முன்னரே அறிந்த ஒன்று. ஆனால் தங்களுக்கு பிறகு புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சியை நாங்கள் கூட்டணிக்கு தலைமையாக ஏற்றுக்கொண்டால் எங்களினுடைய நிலை என்னவாகும்? இன்று தவெகவிடம் கூட்டணி சேர்ந்து விஜய் அவர்களை முதல்வராக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய கூடுதலான தொகுதிகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் அந்த கூட்டணியில் சேர்ந்தால் எங்களுக்கு அதனால் என்ன பயன்? நாங்கள் வெற்றி பெறுவதற்கான சூழல் அங்கே ஏற்படுகின்றதா? இப்பொழுதைய நிலை அந்த வெற்றி சூழலில் இருக்கின்றனவா என்று அவர்கள் பார்க்கின்றார்கள். இத்தனை ஆண்டுகள் கட்சி நடத்தி வரக்கூடிய நாங்கள் விஜயை தலைவராக ஏற்றுக்கொள்வதா, விஜயை முதல்வராக ஏற்றுக்கொள்வதா, முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதா என்ற சில தயக்கத்தை அந்த கட்சிகள் வெளிப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது விஜய் அவர்கள் முதல்வர் வேட்பாளர் என்ற ஒன்றை நோக்கி நகர்வதை விட கூட்டணி எந்தெந்த கட்சிகளெல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமையில் அமையக்கூடிய அந்த கூட்டணியில் சேர்கின்றனவோ அத்தனை கட்சிகளுக்கும் கூட்டணியில் எப்படி இடங்கள் வழங்கப்படுகின்றனவோ அதேபோல் ஒருவேளை வெற்றி பெற்றால் நாம் அனைவரும் சேர்ந்து கூட்டணியாக ஆட்சியை அமைப்போம், பிடிப்போம் என்ற அந்த கருத்தை அவர் முன்னிலைப்படுத்தினால் ஒழிய மற்ற கட்சிகள் அந்த தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனவே இந்த இடத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் இருந்தபொழுது என்ன கூறினார்? நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திடம் ஆட்சியில் பங்கு கேட்போம், அடுத்து நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியில் கூடுதல் இடங்களை, அந்த கட்சியில் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம், ஆட்சியில் பங்கு பெறுவோம், அதிகாரங்களை பெறுவோம் என்று கூறியிருந்த ஆதவ் அர்ஜுனா இன்று விஜயை முதல்வராக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே கூட்டணி என்று கூறுவது எந்த வகையில் தகும் என்பதே நம்முடைய கேள்வி. எனவே அவர்களினுடைய இந்த தீர்மானத்தை சற்றே மாற்றி விஜய் முதல்வரோ அல்லது கூட்டணியில் யார் வேண்டுமானாலும் முதல்வராக துணை முதல்வராக அந்த அடுத்த நகர்வை பார்த்து கூட்டணி அமைச்சரவை வருகின்ற அத்தனை கட்சிகளுக்கும் கூட்டணியில் இடம் உண்டு, அதே போன்று கூட்டணி அமைச்சரவையிலும் இடம் உண்டு என்ற ஒரு கருத்தை அவர்கள் மாற்றி வலியுறுத்தினால் ஒழிய தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி மற்ற கட்சிகள் செல்வதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதே நம்முடைய கருத்து. இந்த இடத்தில் விஜய் அவர்களை சிலர் தவறான வழியில் நடத்தி வருகிறார்கள் என்றும் சில செய்திகளை பார்த்து வருகின்றோம். நம்முடைய பார்வையிலும் அவ்வாறே தென்படுகின்றது. அடுத்தடுத்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்த பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அடுத்த நகர்வுகள் கணிக்கப்படும். நன்றி, வணக்கம்.